வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம கடலுக்கு அயில மீன் பிடிக்கிறதுக்காக அந்திக்கு, அதாவது ஈவினிங் டைமில் கடலுக்கு மீன் பிடிக்க கிளம்பிட்டோங்க. என்ன மீன் அப்படின்னா அயில மீன். நிறைய இடத்துல அயில, குமுளா, காணாங்கழுத்தி இந்த மா இந்த பேரை சொல்லக்கூடிய அந்த மீனை பிடிக்கிறதுக்காக வலையை யூஸ் பண்ணி நம்ம மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போய்கிட்டு இருக்கோம். அந்த வலையை யூஸ் பண்ணி மீன் பிடிக்கிற மெத்தடு அப்படி அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்மளுக்கு மீன் கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்னுங்கிறத கடலில் நடக்கிற சுவாரஸ்யமான ஒரு சில தகவலை மட்டும் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அயில மீன் பிடிக்கிறதுக்கு நாங்கள் கிளம்பும் போது மொதல் நாள் யாராவது கடலுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட அந்த மீன் கிடைச்ச இடத்த நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சுப்போம். அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கும் போது நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக அந்த இடத்துலையே போய் மீன் கிடைக்கும்னுங்கிற நம்பிக்கையில் ஒரு இடத்த சூஸ் பண்ணி வலை விட ஆரம்பிப்பாங்க. வலை விடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நம்ம வலை மட்டும்தான் கிடக்கா, இல்லை அதுக்கு கீழே வந்து வேறு யார் வலையாவது கிடக்கா அப்படின்னுங்கிறத தெரிஞ்சுப்போம். அதை எப்படி தெரிஞ்சுப்போம்னா, பக்கத்தில் அதுக்கு முன்னாடி வேறு யாராவது வலை விட்டுருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க வந்து நம்மள்கிட்ட தகவல் சொல்லுவாங்க. அப்படி சொல்லாத பட்சத்தில் யார் வலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வலையை விட்டுட்டு போவோங்க. அப்படி வலையை விட்டுட்டு போகும்போது தாங்க நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு ஒரு விஷயம் ஒன்று காத்துக்கிட்டு இருந்திருக்கு. நாங்கள் அப்படியே வலையை கடலில் விட்டுக்கிட்டு போகும்போது ஒரு கொடி, ஒரு அதாவது பக்கத்தில் எந்த ஒரு படகுமே இல்லைங்க. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு கொடி வலை, மீன்பிடி வலையோட தனியாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த வலையை நம்ம கடல்ல இருந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வலை வந்து அன்னைக்கு விட்ட வலை இல்லைங்க. இதுக்கு முத நாள் யாரோ ஒருத்தர் கடலில் வலை விட்டுருக்காங்க. தெரியாத்தனமாக அவங்களோட துரதிருஷ்டவசமாக அந்த வலை கடலில் வந்து தவற விட்டுட்டாங்க. இந்த வலையோட மதிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா நெருக்கி கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குங்க. இதை நாங்கள் நினச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு லட்ச ரூபா நம்மளுக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த வலையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் அதை பண்ணலைங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து இதை நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் இந்த வலை எல்லாமே புது வலைங்க. நாகப்பட்டினத்துக்கு நேராக இந்த நவர வலையை யாரோ ஒருத்தர் தவற விட்டுருக்காங்க. யாருடா தவற விட்டுருப்பாங்க அப்படின்னு நாங்கள் இந்த வலையை, ஏன்னா அந்த வலை ரெடி பண்ணுற கஷ்டம் எங்களுக்கு தெரியும். அதனால் இந்த வலையை எப்படியுமே நம்ம யாருன்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்சி நம்ம எடுத்து அந்த கொடுத்துடலாம் அப்படின்னுங்கிற ஒரு கணக்கில் பற்றிட்டு போனோம் அப்படின்னா வலையில் மீனுமே கிட்டத்தட்ட அவங்க இந்த வலையை கடலில் விட்டு திரும்ப படகுல வாங்கியிருந்தாங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் ரூபாலேருந்து இருபத்தையாயிரம் ரூபா மீன் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு கிடச்சிருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து மீன்பிடி தடைக்காலனுங்கிறதுனால இந்த மீனோட விலையெல்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. நம்ம இன்னைக்கு பத்தின வலை வந்து நவர வலைங்க. இந்த நவர வலையை நம்ம படகுல ஃபுல்லாக ஏற்றுனதுக்கு பிறகு நம்ம வந்து சரி நம்ம போய் யாராவது வலையை விட்டுருக்காங்களா அப்படின்னுங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னுங்கிற ஒரு ஒரு இதோடு நாங்கள் பற்றிட்டு போனோங்க. பற்றிட்டு போகிறது எப்படின்னா வலையை வந்து க கடல்ல இருந்து படகுல வாங்கிட்டு போனோம். அப்படி வாங்கும் போது தாங்க தெரிஞ்சிச்சு எங்களுக்கு ஒரு படகோட முழு வலையுமே கடலில் கடந்திருக்குங்க. அப்படியே ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள வலையை வந்து அவங்க கடலில் தவற விட்டுருக்காங்க. தவற விட்டவங்கள்ட்ட யார் அப்படின்னுங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் இந்த மாதிரி வலை எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னுங்கிறது ஓடி ஓடி பக்கத்தில் உள்ள படகு எல்லாத்துட்டையுமே சொன்னோம். அப்படி கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு படகுல சொன்னதுக்கு பிறகு ஒரு ஒரு படகுல இருந்து எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. ஆமாங்க, காலையில் இந்த ட இடத்துல வந்து ஒரு ஆள், ஒரு மீனவர் வந்து இந்த இடத்துல இப்போ வலையை தவற விட்டுட்டு ரொம்ப ஒரு பெரிய மன கஷ்டத்தோடு இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அயில மீன் பிடிக்கிறதுக்கு வலையை கடலில் விட்டுருந்தோம்ல, அந்த வலையை போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கும் ஒரு சந்தோஷமான விஷயங்க. என்னென்னா அயில மீன் நம்ம நினச்சது நினச்சது அளவுக்கு நினச்சதை விட கொஞ்சம் அதிகமாகவே வலையில் அயில மீன் வந்துச்சுங்க. அப்போ தாங்க நாங்கள் நினச்சோம், கண்டிப்பாக வந்து இந்த வலையை நாங்கள் ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டிருந்தோம் அப்படின்னா இந்த இதை ஆண்டவன் எங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டான். இந்த வலையை நாங்கள் வந்து அவங்கள்ட்ட கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதுனால இன்னைக்கு ஆண்டவன் எங்களுக்கு அயில மீன் கொடுத்துருக்கான். கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு முப்பதாயிரரூவா அந்த ரேஞ்சுக்கு விற்கிற அளவுக்கு அயில மீன் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ முப்பதாயிரரூவா விற்றுச்சு அப்படின்னா படகோட ஓனருக்கு இல்லாமல் ஆட்களுக்கு தனியாக கடலுக்கு போகிற ஆட்களுக்குமே ஒரு நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரரூவா கிடைக்குங்க. ஒரு நாளோட வருமானம் இது போதும் கண்டிப்பாக. நாங்கள் இந்த அயில மீன் எல்லாம் எங்களுக்கு வந்த அயில மீன் மற்ற மீன் எல்லாத்தையுமே பிடிச்சிக்கிட்டு கரையில் போய் மீன் எல்லாத்தையுமே சேல் பண்ணிவிட்டு சேல் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் அவங்க அட்ரஸை த கேட்டு போய் கேட்டால் அந் அந்த வீட்டில் ஒரு அம்மா இருந்தாங்க. எப்பா உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும்பா, நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்பா, இந்த வலையை விட்டுட்டு வந்து ரெண்டு நாளாக வீட்டில் சோறு கூட ஆக்கலப்பா அப்படின்லாம் சொன்னாங்க. இந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து இது இந்த விஷயம் எந்த அளவுக்கு புரியுதுன்னு தெரியல. ஏன்னா நான் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த வலையை ஒரு லட்ச ரூபா வலையை நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்திருக்க முடியாதுங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த வலை கிடைச்சோன்னே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. நாங்களுமே அந்த வலையை திரும்ப அவங்கள்ட்ட கொடுத்துட்டு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வலையை வந்து கடல்லேருந்து யாராவது மீனவர்கள் எடுத்தாந்து தெரியாத பட்சத்தில் கொடுக்கும்போது அதான் அவங்களுக்கு செலவுக்கோ இல்லை இந்த படகுல நாங்கள் வந்து இந்த வலையை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த வலையை கடல்லேருந்து க பத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கள்ல, இப்போ நம்ம கூட கடலுக்கு வந்தவங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. அப்படி ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அவங்களுமே நாங்கள் வேணாம்னு சொன்னோம். இருந்தாலுமே அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம், நாங்கள் இப்போ வரைக்கும் நைட்டில் நாங்கள் இந்த வலையை தூக்கிட்டு போகிறோம், காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.